Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
என்ன இது? உங்களுக்கு வச்சது சாப்பிடாம பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அதை எடுத்து சாப்பிடுறீங்க?
எனக்கு பசங்க சாப்பிட்ட சப்பாத்தி தான் வேணும்.
இந்த பாருடா, சப்பாத்தி எல்லாருக்கும் பொதுவாக தான் மணி இருக்கு. அதுலேருந்து எடுத்து சாப்பிடாம ஏன் குழந்தைங்க எடுத்து இருந்து சாப்பிட்ற?
எனக்கு பசங்க சாப்பிட்ட சப்பாத்தி தான் வேணும்.
எது திருப்பி திருப்பி அதே தான் சொல்லுவியா? இங்க இருக்கிறத சாப்பிட மாட்டேன்.
தாத்தா, இந்த ஆள் எப்பவுமே இப்படித்தான் தாத்தா.
ம்,
என் சப்பாத்தி எனக்கு தா. தாத்தா, சப்பாத்தி மட்டும் இல்லை, எங்களுக்கு வச்சு இந்த ஐஸ்கிரீம்லாம் எடுத்து சாப்பிட்றா தாத்தா.
ஏன்பா இவ்வளவு செஞ்சு வச்சிருக்காங்கல்ல, அதை சாப்பிடாம ஏன் பசங்க சாப்பிட்றத கேட்குற நீ?
பெரியவரே, கோச்சுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இனிமேல் எனக்காக எது செஞ்சாலும் முதல்ல நாய் பூனைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். ஏன் தெரியுமா?
ஏன்டா
ஜிந்தா எதை கேட்டாலும் செஞ்சு கொடுன்னு உங்கள் பையன் பிரபாகரன் சொல்கிறாரு, அதெல்லாம் வெறும் பாவலா.
மனசாட்சி இல்லாம அப்படி பேசாத.
உங்கள் பையன் என்னை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டார். சாப்பாட்டில் விஷம் வச்சு என்னை கொன்னாலும் கொன்னுடுவார். அதுக்கு இந்த கரண்டியும் ஹெல்ப் பண்ணலாம்.
யாரை பார்த்து விஷம் வைக்கிறவன்னு சொல்றேன்? தெருவில் கடந்த உடனே உங்க வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்களே, அவனை பார்த்தாடா அப்படி சொல்ற நீ?
பெரியவரே, ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க.
என்ன டென்ஷன் ஆகல?
உடம்பு.
இன்னும் என்ன டென்ஷன் ஆகணும்?
ஏய், உன் வேலையை நீ பாரு.
நீ என்ன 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 பேசுற நீ?
குறுக்க வந்து பேசுற மாறுதுங்க சாலா.
என் முதலாளி உனக்கு விஷம் வைக்கிறாரு.
என்னடா பெரியவரே?
அவன் மேல கை வைக்காத, அவன் மேல கை வைக்காத.
ஏய், ஜாக்கிரதை.
நிறுத்து நிறுத்து. ஏ மணிலால், மணிலால், போ போடா.
யாரு
ஜிந்தா, நீ உட்காரு, உட்காரு. நீ என்ன என்ன இங்க ஒரே கலாட்டா?
யாரா அவன்? இவன் வந்து நீ சாப்பாட்டுல விஷம் வைக்கிறேன்னு சொல்றான்டா இவன்.
அது இரு சீதா.
பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே.
என்னடா இருசித்தா, இங்க இவ்வளவு வச்சிருக்குல்ல, இதை சாப்பிடாம அத்தனோடு குழந்தைங்க தட்டுல இருந்து எடுத்து சாப்பிடான்டா அவன்.
ஐயோ அப்பா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. ஜிந்தா என்னோட ஃப்ரெண்டு, அவனை நல்லா பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. சாப்பாடு விஷயத்துல சண்டை போடாதீங்க ப்ளீஸ்.
என்ன சொல்லிட்டு போனா பாத்தியாமா அவன்?
பெரியவரே, கரண்டி ஓவரா குதிக்கிறான். லேசா தட்டினா வளைஞ்சிருவான், சொல்லி வைங்க.
டேய், சாப்பிட்டாச்சுன்னா போடா. எங்கத்த கருமெல்லாம் வீட்டுல வந்து சேருது பாரு.
மா, இந்த பசங்க சாப்பாடெல்லாம் எடுத்து தின்னா இது பசங்க இன்னும் சாப்பிடல, அவங்களுக்கு கொடுமா. டே மணிலால், வாசல்ல கட்ட வேண்டியதெல்லாம் உள்ள சேர்க்காத நீ.
என்னய்யா?
அவன் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி.
சரி விடுங்கப்பா.
இல்லம்மா, இனிமே நம்ம ஒண்ணு செய்வோம், சாப்பாட்டை நம்ம ரூம்ல வச்சு சாப்பிடுவோம்.
கார்த்திக்,
இதை பாரு, பண்ணி திங்கிற மாதிரி திருட்டு போயிருக்கான் பாரு அவன்.
ஏ பிரபாகர் பாய், கோவமா இருக்கியா?
நீ உனக்கு இங்க என்ன குறை வச்சிருக்காங்க? வேலை வேலைக்கு சாப்பாடு போடுறாங்கல்ல, கேட்கறதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஏன் சாப்பாடுல போய் தகராறு பண்ற?
உஷார் பாய், உஷார். பணப்பொட்டிக்குள்ள பாம்பை வச்சு என்னை கொல்ல பார்த்தியே, சாப்பாட்டில் விஷம் வச்சு என்னை சாகடிக்க மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்?
Don't talk like a fool. உன்னை கொல்றது என்ன அவ்வளோ கஷ்டமா?
பின்ன என்ன ரொம்ப ஈஸின்னு நினைச்சியா? நாய் பிரபாகர், ஜிந்தா கபி பி ஜிந்தா ரேகா. 2 நாளைக்குள்ள 5 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துரு.
மிரட்டாத.
நாய் பிரபாகர், உரிமையோட கேட்குறேன், ஆதாரத்தோட கேட்குறேன்.
கொடுக்கலன்னு என்ன செய்வ?
நெகட்டிவ் என் கையில் இருக்கு, அது ஃபோட்டோ ஆகிறதும் போஸ்டர் ஆகிறதும் உன் கையில் இருக்கு. டைம் வேஸ்ட் பண்ணாதையா, மாறுதுங்க சாலா.
இந்தாங்க.
என்ன சம்மந்தி?
அடடே, வாங்க சம்மந்தி. வாமா தங்கச்சி, வள்ளி வா, குழந்தைய வாங்கு.
அடே வாமா செல்லக்குட்டி, எப்படிடா இருக்க?
உட்காருங்க உட்காருங்க.
அம்மாடி எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்க அத்தை.
இப்போ எங்க மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சம்மந்தி? உங்க சொத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டேன். ஒரு பொண்ணு புகுந்த வீட்டிலிருந்து தான் பெருமை தேடிக்கணும், அதுதான் பிறந்த வீட்டுக்கும் பெருமை. என் மக வள்ளிக்கண்ணு அதை இத்தனை நாள் புரியாம இருந்துட்டா. இப்ப அவளே புகுந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்டா, கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
நான் ஆத்திரத்தில் ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க சம்மந்தி.
என்ன சம்மந்தி?
இல்ல, மாமாவும் அத்தையும் தான் என்ன மன்னிக்கணும். நான் தான் இவ்வளவு நாள் விவரம் புரியாம நடந்துக்கிட்டேன்.
இல்லம்மா, உன் மேல எந்த தப்பும் இல்லை. என் மவன் முருவானந்தத்து மேலதான் தப்பு. தன்னோட புருஷன் நல்லவனா இருக்கணும்னு எல்லா பொண்ணுங்களும் விரும்புறது தானே.
தாயி, சரி சரி, பழசெல்லாம் மறந்துடுவோம். இனிமே நடக்கிறது நல்லதாவே நடக்கட்டும்.
சம்மந்தி, நீங்க பேசிக்கிட்டே இருந்தாக்கல எந்திரிச்சு போயிருவிய. இன்னைக்கு நம்ம வீட்டுல கிடா கறியும் சோறும் இருந்து நீங்க சாப்பிட்டு தான் போறிய.
அடாடாடாடா, இருக்கட்டும் சம்பந்தி. அதான் வள்ளிக்கண்ணை கொண்டு வந்து உங்க வீட்டில் விட்டாச்சு. இனிமே அடிக்கிற தரம் இங்கே வரத்தான் போகிறேன். அப்போ ஒரு நாள் சாப்பிட்டா போச்சு, அப்புறம் நான் வர்றேன்.
இந்த கதையெல்லாம் வேண்டாம் சம்மந்தி, இருங்க. இன்னைக்கு இங்க இருந்து சாப்பிட்டு தான் போறிய. எத்தனை நாள் கழிச்சு நாமெல்லாம் சேர்ந்துருக்கோம். வேற பேச்சே பேசக்கூடாது. ஏ சாலாச்சி, ஏன் மச மசன்னு நின்றுட்டு இருக்க? போ, ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
என்ன தாயி, நீ என்ன சொல்ற?
இவ்வளவு தூரம் அவர் சொல்லும்போது இருந்து சாப்பிட்டுட்டே போலாங்க.
சரி சம்பந்தி.
ரொம்ப சந்தோஷம்.
வள்ளி தாயி, மறுபடியும் உன்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டேன். ம், கஷ்ட நஷ்டம் எது வந்தாலும் அனுசரிச்சு புத்திசாலித்தனமாக நடந்துக்க, புரியுதா? பாரு, அங்கே உன் மாமியார் தனியாக வேலை செய்கிறாங்க. போய் கூட மாட்டது சமையலுக்கு ஒத்தாசை பண்ணு போ.
சரிங்கப்பா.
வித்யா, என் கண்ணு செல்லம், நல்லா இருக்கியா? வள்ளி, என் வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளி ஏற்பட்டு போச்சு. என்னோட ஆயுள் முழுக்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அந்த வடு மாறாது. எங்க நீ என்னை மன்னிக்க மாட்டியோன்னு கலங்கியிருந்தேன். அந்த ஆண்டவன் என் மேலேயும் கொஞ்சம் கருணை காட்டிட்டான். அது போதும் வள்ளி, அது போதும்.
ஒரு பொண்ணுக்கு பெரிய பாவம் செஞ்சிட்டீங்கன்னு நான் வருத்தப்பட்டது உண்மைதான். ஆனா ஜெயிலுக்கு வந்தது மூலமா சரசுங்கிற ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்திட்டீங்க. நீங்க செஞ்ச பாவத்துக்கு பரிகாரத்தை தேடிட்டீங்க. நீங்க திருந்துட்டீங்கன்னு சொன்னதும் நான் நம்பல. இப்ப நம்புறேன். இனிமே பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா வாழ்வாங்க.
அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா வள்ளி?
நல்லா இருக்காங்க. நான் இப்போ அப்பா வீட்ல இல்ல, நம்ம வீட்ல இருக்கேன்.
இனிமே அப்பாவையும் அம்மாவையும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும். அப்பா தான் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசுவார். அவரை நீ தான் அனுசரித்து போகணும்.
இனிமே அவங்க தான் என் அப்பா அம்மா. போதுமா?
போதும் வள்ளி, நீ சொன்ன சொல்ல காப்பாற்றுவ. இனிமே நான் எந்த கவலையும் இல்லாமல் இந்த ஜெயிலில் உன்னை நினச்சிக்கிட்டே வாழ்ந்துருவேன்.
முருகானந்தம், டைம் முடிஞ்சுச்சு வா.
சீதா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. குஜராத் நிவாரண நிதிக்கு பிரபாகர் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு ரெசிப்ட் எழுதி ரெடியாக இருக்குது.
ஆமா,
நான் ஆஃபீஸில் சொல்லியிருக்கேன், நீ கேட்டு வாங்கிக்கம்மா.
சரிங்க.
நான் வரேம்மா.
ஆ
மீண்டும் நிலநடுக்கம். சி, என்னப்பா அது? சி பாவம். இந்த நிலநடுக்கம் வந்ததுலேருந்து குஜராத்தே இல்லாமல் போன மாதிரி ஆயிடுச்சு. அதில் பாரு, 4 நாளாக ஒருத்தன் அந்த இடிபாடு உள்ளே இருந்திருக்கானே, பாவம் இல்லை. ஆமாம், அந்த 3 lakhs கொடுத்துட்டியோ?
ஆ, முன்னாடி 1 லட்சம், இப்போ 3 லட்சம் கொடுத்துருக்கோம்.
தப்பு இல்லைப்பா, தப்பு இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து உதவணும். ஏம்மா பசங்க சாப்பிட்டாங்களா?
ஆ சாப்பிட்டாங்கப்பா.
குஜராத் நிவாரண நிதிக்கு பிரபாகர் 1 லட்ச ரூபா கொடுத்தாருல, அதுக்கு உண்டான ரெசிப்ட் ரெடியாக இருக்குது.
ஆமா,
நான் ஆஃபீஸில் சொல்லியிருக்கேன், நீ போய் கேட்டு வாங்கிக்கம்மா.
என்னம்மா?
ஒன்றும் இல்லைப்பா.
ஏம்மா நீ போய் சாப்பிடுமா.
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க மேடம், உட்காருங்க.
ரிசீப்ட் அனுப்பணும், சிட்டிக்குள்ளதான்.
15 ரூபா ஆகும் மேடம். அட்ரஸ் சொல்லுங்கள்.
To Mister Prabhakar,
Mister Prabhakar,
the Megabyte Computers Company,
the Megabyte Computers Company,
number 2, Arcot Road, Chennai.
number 2, Arcot Road, Chennai. From address?
Principal,
Principal,
Saint Joseph Matriculation School,
Saint Joseph Matriculation School,
Chetpet, Chennai.
Chetpet, Chennai.
Thank you.
வாங்க மேடம்.
ஏன் அத்தை, 3 லட்சம் ரூபாய் கொடுத்தா அதுக்கு யாராவது 1 லட்சத்துக்கு ரசீது கொடுப்பாங்களா?
ம், அதை எப்படி கொடுப்பா? எவ்வளவு வாங்கினாலோ அதுக்கான ரசீதை தான் கொடுப்பா.
குஜராத் நிவாரண நிதிக்காக பசங்க ஸ்கூல்லேருந்து டொனேஷன் கேட்டிருந்தாங்க. அப்பா அக்கௌண்ட்லேருந்து அவர் 3 லட்ச ரூபாய் கொடுத்தாரு.
நல்ல விஷயத்துக்கு தானே கொடுத்துருக்காரு.
நல்ல விஷயந்தான் அத்தை. நான் பசங்க ஸ்கூலுக்கு போயிருந்தேன். பிரின்சிபல் கொடுக்க சொன்னதா சொல்லி 1 லட்சத்துக்கு ரசீது கொடுத்தாங்க.
பள்ளிக்கூடத்துக்கு 1 லட்சம் கொடுத்தா போறோன்னு நினைச்சிருப்பாரு.
இல்ல அத்தை, நான் தானே செக்ல 3 லட்ச ரூபான்னு எழுதினேன். அப்பா தான் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு.
அப்படியா? அப்போ பிரபாகர் சார் எதுக்காக போய் சொல்லணும்? இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு சீதா.
ஆமா அத்தை, அந்த ஜிந்தாங்கிற ஆள் வந்ததுலேருந்து அவர் கொஞ்சம் மாறிட்டாரு. நான் அங்க போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அந்த பசங்களுக்காக நான் போய் தான் ஆகணும் அத்தை.
எவ்வளவோ தியாகம் பண்ண பொம்மநாட்டிகளை நான் பார்த்துருக்கேன்டி அம்மா. ஆனா உன்ன மாதிரி நான் பார்த்ததில்லை. அந்த குழந்தைங்க மேல எவ்வளவுதான் பாசம் வச்சுன்னு இருப்ப. பகவான் உன்னை காப்பாத்துவாண்டி.
ஏமா லேட்டு?
சாரி கண்ணா, பஸ் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்க கிளம்புங்க.
அம்மா டிஃபன் சாப்பிடலம்மா, பசிக்குதுமா.
என்னது, இன்னும் டிஃபன் சாப்பிடலையா?
இன்னும் சாப்பிடலம்மா.
என்ன இது, மணி எங்க போயிட்டாரு? நேரம் ஆகுது. அப்பா என்னப்பா இவங்க இன்னும் டிஃபன் சாப்பிடலையா? ஸ்கூல் கிளம்பணும்ல.
இன்னும் சாப்பிடலையா? இவங்களுக்கு டிஃபன் கொடுக்காம. டேய் மணிலால், எங்க போனா அவன்?
சரி விடுங்கப்பா, நீங்க வாங்க. இந்த பேக் இப்படி வை, வாங்க.
போ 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 போய் சாப்பிடு. ஓடு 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 ஓடு. ஏண்டா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற நேரம்னு தெரியுமில்ல, அவங்களுக்கு டிஃபன் கொடுக்காம எங்கடா சுத்திட்டு இருக்க நீ?
உங்களுக்கு தெரியாதா? இந்த வீட்டில் தான் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்களே, ஜிந்தாக்கு என்ன வேணுமோ முதல்ல அவனை தான் கவனிக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம்.
டேய் பிரபாவுக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கு வேண்டாம், பசங்களுக்கு ஒழுங்கா டிஃபன் கொடுக்கணும்ல.
நான் என்னையா பண்றது? காலையில் 5 மணிக்கு எழுந்து குழந்தைங்களுக்காக தான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தேன். இந்த ஆள் எழுந்து உட்காந்து எனக்கு காலையில் டிஃபன் வேண்டாம், இந்த க்ஷணம் போய் எனக்கு பழம் வாங்கிட்டு வாங்குறான். நான் குழந்தைங்களை பள்ளிக்கூடம் அனுப்பணும்னு சொல்லி பார்த்தேன். குழந்தைங்களை அப்புறம் கவனிக்கலாம், முதல்ல எனக்கு பழம் வாங்கிட்டு வாங்குறான். அதை வாங்குறதுக்காக மார்க்கெட் போனால் லேட் ஆயிடுச்சு.
நான் போ பசங்களை கவனிக்க வேண்டாம்.
கியா பெரியவரே, என்ன ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க? இந்த வீட்டில் வெந்தது எதையும் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால தான் கரண்டியை கடைக்கு அனுப்பி பழம்லாம் வாங்கிட்டு வாடான்னு. இதில் என்ன தப்பு?
டே இதை கேளுடா, பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் அனுப்பு.
ஏன் ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க? ஓ, பசங்க ஸ்கூலுக்கு போகிறது லேட் ஆகி போச்சு இல்லை? சே சே.
பசங்க ஸ்கூலுக்கு போகணும்னு காலையில் சொன்னேன்ல.
ஏய், குறுக்க பேசாத மார்தோங்கா சாலா. இந்த பார், நாளையிலேருந்து குழந்தைங்களை மட்டும் நீ கவனி. எனக்கு நீ பழம்லாம் வாங்கிட்டு வர வேண்டாம். பெரியவரே, நீங்கள் வாக்கிங் போயிட்டு கை வீசிக்கிட்டு தானே வரீங்க, நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க.
டே யாரை பார்த்து அப்படி கேட்கற நீ?
இதை பாருங்க, பெரியவங்க கிட்ட இப்படி மரியாதை இல்லாம பேசாதீங்க.
குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறத விட்டு எனக்கு நீ டியூஷன் எடுக்கிறியா? ஆ?
டே அங்க மரியாதை இல்லாம பேசுறது எனக்கு பிடிக்காது.
என்ன மரியாதையை பேசணும்னா எப்படி கையை கட்டிட்டு பேசணுமா?
நீ என்ன பேசுற?
காலைல விழுந்து பேசுறா நீ.
அப்பா அப்பா இரு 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 ஜிந்தா, இரு அப்பா இருங்க.
பெரியவரே டென்ஷன் ஆகாதீங்க, உடம்புக்கு ஒத்துக்காது.
என்ன பிரச்சனை?
கே பிரபாகர் பாய், கரண்டியை கடைக்கு அனுப்பிச்சு பழம் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன், அது ஒரு தப்பா? வந்தோடனே என்னமோ இந்த பார் தோல்ல கையை போட்டு நிற்கிறாரு.
லட்சி,
இதெல்லாம் இவர் ஸ்டேட்டஸ்க்கு தேவையா? வந்தோடனே இவன் என்னமோ ஓவரா பேசுறான், இவர் என்னமோ ஓவரா டென்ஷன் ஆகுறாரு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறத விட்டு எனக்கு டியூஷன் எடுக்கிறாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
டே, என் ஸ்டேட்டஸ்க்கு நீ எங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதா நீ?
அப்பா
என் ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
சே, வர்றா நீ.
அப்பா My God, அப்பா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? சீதா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, சண்டை போடுறதுக்கு நீங்க வரையா? நீ உன் வேலையை பார்த்துட்டு சும்மா இருந்தா போதும் ப்ளீஸ். நான் படுற அவஸ்தை என்னால தாங்க முடியல. இனிமே ஜிந்தாவை பத்தி யாரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, சொல்லிட்டேன்.
எல்லா பழத்தையும் மிக்சியில் அடிச்சு ஃப்ரூட் ஜாம் போட்டு மாடிக்கு எடுத்துருவா. கரண்டியை ஒரு நாளைக்கு குத்துறது குத்துறது தான்.
பார்க்கலாம் பார்க்கலாம். எல்லாம் என் தலை எழுத்துமா. சீ.
சீதா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, சண்டை போடுறதுக்கு நீங்க வரையா? நீ உன் வேலையை பார்த்து சும்மா இருந்தா போதும் ப்ளீஸ். சீதா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, சண்டை போடுறதுக்கு நீங்க வரையா? நீ உன் வேலையை பார்த்து சும்மா இருந்தா போதும் ப்ளீஸ்.
சீதா, என்னடி அம்மா இவ்வளவு சீக்கிரமா படுத்துட்டு? உடம்பு சரியில்லையா?
ஒன்றும் இல்லத்த,
ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற, ஆனா உன் முகம் காட்டி கொடுக்கறதே. தானா சொல்ல மாட்டேன், 10 தடவை கேட்கணும், அப்பதான் சொல்லுவேன். என்ன சொல்லுமா?
தலை வலிக்குதத்த, அவ்வளோதான்.
இது ஒரு சாக்கா? இரு, சுக்கு காஃபி கொண்டு வரேன், அப்புறமா என்னன்னு சொல்லு. வாங்கோ. சீதா, யார் வந்திருக்கா பாரு. சீதா ஏன் ஒரு மாதிரியா இருக்கா? என்ன கேட்டாலும் பேச மாட்டேங்கிறா.
அது வந்து
அப்பா.
அது ஒன்றும் இல்லை மாமி. பிரபாகரன் கோபத்தில் ரெண்டு வார்த்தை சீதாவை பேசிட்டான். ஏம்மா, உனக்கு அவனை பற்றி நல்லா தெரியும்ல? முகத்துக்கு நேரம் ஏதாவது ஒன்று பேசுவான், அப்புறம் ஃபீல் பண்ணுவான். அதை போய் நீ பெருசாத்துக்கிட்டியம்மா.
இல்லப்பா, நான் எதையும் மனசுல வச்சுக்கல.
இந்த பாரும்மா, ஒன்று அவன் திட்டினதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசியிருப்பான் தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வீட்டுக்கு வந்தாகணும். என்ன?